ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு ரெண்டு நாள் ஃபீவர் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் ஒரு வீடியோவும் போடலை. இந்த குட்டி பூனைக்கு அன்றைக்கி ஒரு நாள் மேலேருந்து கீழே விழுந்துருச்சு சொன்னேன்ல, அதுலேருந்து இதுக்கு மேலே ஏறவே முடியறதில்ல. உயரமான இடத்துலலாம் பீரோ மேலே ஏற முடியல, மதில் மேலே சுவர் மேலெல்லாம் ஏற முடியல. ஏற முடியலையா இல்லை அது மேலே ஏற பயப்படுதா தெரியல. ஏன்னா அன்னைக்கு வந்து கீழே விழுந்து அடிபட்டுருச்சுல, யாரோ அடித்து தள்ளி விட்டாங்க. அதனால் இது மேலே ஏறவே பயப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். கீழே ஆனால் கொஞ்சம் விளையாடுது. என்னடா, அதனால் இது மேலே ஏறவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னே தெரியல. என்னடி தாங்க குட்டி, ஆ என்னடா?